சார் வராரு, சார் வராரு. Sir
Good morning students, உட்காருங்க உட்காருங்க. எல்லாம் படிச்சாச்சா? திருக்குறள் ரெண்டு சொல்ல சொன்னேனே, சொல்லுங்கல்லாம். சரி, ஓகே ஓகே. இன்னைக்கு ஹோம்ஒர்க் நான் சொல்கிறேன், அதை நாளைக்கெல்லாம் படிச்சுட்டு மனப்பாடமாக ரெண்டு டைம் எழுதிட்டு வந்துடுங்க. தமிழ் வீடு தூது ரெண்டு டைம் எழுதிட்டு வாங்க, திருக்குறள் ரெண்டு படிச்சுட்டு வாங்க, ஓகேவா? சரி, பெல் அடிக்கும் போது எல்லாம் பார்த்து வீட்டுக்கு போங்க.
சார். இரண்டாம் நாள். Good morning sir.
Good morning students, உட்காருங்க. ஹோம்ஒர்க் கொடுத்த எல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்களா?
Sir.
Homework செஞ்சியா? காட்டு காட்டுற அப்படியே. இந்தா உன் நோட்டு. நீ ஹோம்ஒர்க் செஞ்சிட்டியா? இந்தா உன் நோட்டு. நீ ஹோம்ஒர்க் செஞ்சியா? என்னடா ஹோம்ஒர்க் செய்யவே இல்லை? கை காட்டுறா, ஏமாத்துறியா என்னைய? உக்கார். ஹோம்ஒர்க் செஞ்சியா? நோட்டு காட்டு, நோட்டு காட்டு. இந்தா உன் நோட்டு. நீ ஹோம்ஒர்க் செஞ்சியா? இந்தா உன் இந்தா உன் நோட்டு வச்சுக்க. ஏ, நாளைக்கு ஹோம்ஒர்க்ஸ் எல்லாம் ரிவர் போயத்துலேருந்து ஃபர்ஸ்ட் எட் எயிட் எட்டு லைன் எட்டு லைன் எழுதிட்டு வந்துருங்கடா. மனப்பாடம் பண்ணிட்டு வந்து நாளைக்கு நான் கேட்பேன், ஓகேவா? சரி, டைம் ஆயிடுச்சு, நீங்கள் பார்த்து வீட்டுக்கு போங்க.
மூன்றாம் நாள். சார்.
உட்காருங்க உட்காருங்க, அட்டன்ஸ் எழுதுறேன். அறிவுமணி, சூரிய பிரகாஷ், பரத்ராஜ், சபரி, இளையவன். எங்கடா ரெண்டு பேர்த்த காணோம்? தருணும் அருணும் காணோம்.
ஆப்ஷன்.
ஆப்சண்டா? ஏன்டா லேட்டு? பஸ் லேட்டாச்சா? சரி உட்காரு வாங்க. சரி, ஹோம்ஒர்க் கொடுத்து செஞ்சீங்களா? சரி.
சார், என்ன ஸ்மெல் அடிக்குதுங்க சார்.
என்னடா ஸ்மெல் அடிக்குது?
சார் சார் ரெண்டு பேரும் மயக்கம் போட்டாங்க சார்.
ஏ, அவனு ஆஸ்பத்திரிக்கு தூக்குங்கடா தூக்குடா. அப்புறம் திடீர்னு மயக்க போட்டுட்டு தான் நல்லா தான் பேசிட்டு இருந்தானுங்க.
சார், பசங்க வந்து போதைப் பொருள் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. போலீஸுக்கு தான் ஃபோன் பண்ணணும்.
சரி, இன்ஃபார்ம் பண்ணுங்க.
அவங்க
அதுவும் இல்லாமல் அவங்க பேரண்ட்ஸுக்கு ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஏன் sir? Hello sir, Sir இங்கே ஒரு ரெண்டு பசங்க போதைப் பொருள் யூஸ் பண்ணி மயக்கம் போட்டாங்க.
Hello, control room.
பள்ளி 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 பசங்க.
சரிங்க சார். ஆமாங்க சார். சரிங்க சார்.
ஆ சரி, வாங்க சார்.
சரி, ஓகேங்க சார்.
என் பேர் என் பேர் அருண் சார். என் பேர் தருண். உங்க அப்பா உங்க அப்பா நம்பர் தெரியுமா?
சார் உங்கள்கிட்ட நம்பர் இருக்கும்ல, ஃபோன் பண்ணுங்க சார்.
தருணுங்கிற பையன் என்கிட்ட நம்பர் தரலைங்க சார்.
ஹலோ, சேலம் மாவட்டம்.
அருணுங்கிற பையன் மட்டும் தாங்க சார் நம்பர் தந்தான். இருங்க சார், என் மொபைல்ல இருந்து எடுத்து பார்க்கறேன்.
ஹலோ, சேலம் மாவட்டம்.
இருங்க சார், ஒரே நிமிஷம், என் மொபைல்ல இருந்து நம்பர் எடுக்கிறேன்.
ஹலோ.
ஆ சொல்லுங்க.
தருண் உங்க அஹ், அருண் உங்க அப்பாவா?
ஆமாங்க.
உடனே ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்க பையன் போதைப் பொருள் யூஸ் பண்ணிருக்கான்.
இதோ உடனே வரேங்க.
சார் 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 அடிக்காதீங்க சார்.
சார் சார் அடிக்காதீங்க சார்.
எங்க இதை வாங்குனீங்க? இதான் வாங்கணுமாங்க சார். வாங்க சார், நம்ம போலாம்.
சார் இல்லைங்க சார், அந்த மாதிரிலாம் எந்த பொருளும் விற்கிறது இல்லை, போதைப் பொருட்கள்.
தம்பி இருந்தா தந்துப்பா, உண்மையை சொல்ற. எழுந்து நாங்க செக் பண்ணிக்கிறோம். ஆ, ரெண்டு போதை பொருள் கிடைச்சிருக்குது, ஏன் விற்கிறேன்?
ஆனால் அந்த மாதிரிலாம் இனிமேல் வைக்க மாட்டேங்க சார். சார் இனிமேல் கடையை காலி பண்ணிடுறேங்க சார். சாரிங்க சார், சாரிங்க சார்.
ஆஞ்சி கடை போடுவோம்.
சார் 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 வேணாம் சார், சார் சார் சார்.
கடைக்கு சீல் வச்சிருங்க சார், கடைக்கு சீல் வச்சிருங்க. போதையில்லா தமிழ்நாட்டை உருவாக்குவோம், போதையை ஒழிப்போம். போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம், போதையை ஒழிப்போம்.
மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நம்ம valappadi vattaram சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஏரியாவில் நடக்கிற தகவல்களையும் நம்ம சேனலில் பதிவிடணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள்.